ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது december மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். வழக்கம்போல் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்கின்றோம். நீங்களும் ராசிக்கும் அதேபோல் உங்களுடைய லக்னத்திற்குண்டான ராசிக்கும் பாருங்கள். பார்த்தால்தான் நாங்கள் சொல்கின்ற பலன்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒத்து வரக்கூடிய அமைப்பாக இருக்கும் என்பதையும் மீண்டும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது 12 ராசிகளுக்கும் உண்டான பலன்களை இப்பொழுது நாம் பார்ப்போம். மீன ராசிக்கு december மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசியிலே ராகு இருக்கின்றார். ராகு கேது சம்பந்தத்தோடு இருக்கின்றார். உங்களுடைய ராசிநாதன் மூன்றிலே இருக்கின்றார். ராசிநாதன் மூன்றிலே இருந்தால் அது சற்று பலக்குறைவு தான். ஆனால் உங்களுடைய ராசிநாதன் குரு என்பதினாலும் இயற்கையிலே ராசிநாதன் எங்கே இருந்தாலும் அவர் நன்மையே செய்வார் என்பதினால் உங்களுடைய முயற்சியினாலும் தைரியத்தினாலும் எந்த விதமான தங்கு தடைகள் வந்தாலும் அதை தகர்த்து தைரியத்துடன் நீங்கள் செயலாற்றுவீர்கள். அதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்திற்கு சங்கடங்கள் வராது. இருந்தாலும் ராசியில் இருக்கக்கூடிய ராகு, அதால் குரு வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பெரிய அளவில் சங்கடங்கள் தரமாட்டார். இருந்தாலும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு சில சங்கடங்களை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதற்கு ராகு மட்டும் காரணம் இல்லாமல் 12இல் இருக்கக்கூடிய சனியும் ஒரு காரணமாக அமையலாம். குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிர பகவானை குருவே பார்ப்பதினால் உங்களுடைய தைரியமே உங்களுக்கு துணை என்ற காரணத்தினால் உங்கள் ஒன்றாம் வீட்டு பலன் தைரியத்தின் மூலமாக எந்த விதமான தங்குதடை இல்லாமல் உங்களுடைய பயணங்கள் கட்டாயம் வெற்றி பயணங்களாக தொடர்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் ஏழரை சனியாலும் ராசியில் இருக்கக்கூடிய ராகுவாலும் பலவிதமான உடல் ரீதியான பிரச்சனையும் மன ரீதியான சங்கடங்களும் வரலாம். அதை நீங்கள் சமாளித்து வெற்றி பெறுவீர்கள் என்பதே ஒன்றாம் வீட்டு பலன்கள் உங்களுக்கு தைரியமாகவும் தெளிவாகவும் தெரிவிக்கின்ற விஷயங்களாக இருக்கின்றது. உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் 5இலே நீசபங்க ராஜயோகமாக வலிமை படைத்திருக்கின்றார். தான் வீட்டிற்கு 4இலே இருப்பதினாலும் செவ்வாய் இருந்த நின்ற வீட்டிற்கு குரு 11இலே இருக்கின்ற காரணத்தினாலும் உங்களுக்கு தங்கு தடை இல்லாமல் வருமானம் இருக்கும். குடும்பத்தில் ஒரு சில சங்கடங்களும் தேவையற்ற வீண் விரைய செலவுகளும் தேவையற்ற பிரச்சனைகளும் இருக்கும். அதற்கு செவ்வாய் காரணம் இல்லை. மூன்றாம் பார்வையாக இரண்டாம் வீட்டை சனி பார்ப்பதே அதற்கு முழு காரணம். அதனால் நீங்கள் அமைதியை கடைபிடிக்க வேண்டும். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. கூடுமான அளவுக்கு குடும்ப விஷயத்தை வெளியே பகிரக்கூடாது. நம்பகத்தன்மை இல்லாத இடத்தில் பேசக்கூடாது. கூடுமான அளவுக்கு நீங்கள் அமைதியாகவும் மௌனமாகவும் அன்பாகவும் இருந்தாலே குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் பெரிய அளவில் உங்களை பாதிக்காது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை பெரிய அளவில் உங்களுக்கு சங்கடம் இருக்காது. அதற்கு குருவும் செவ்வாயும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தேவையான அளவில் சொந்த ஜாதகத்தின் தசாபுத்தி யோகமான அளவுக்கு பெரிய அளவில் கை கொடுக்கவில்லை என்றாலும் தேவையான அளவுக்கு கை கொடுப்பார்கள். இங்கே ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு வேற மீன ராசி நீங்கள் வேற ஒரு லக்னமாக இருந்து வலிமையான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு இந்த ஏழரை சனி மூலமாகும் எந்த விதமான பெரிய சங்கடங்கள் முற்றிலுமாக இருக்காது என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். எல்லா மீனராசிக்காரர்களும் கஷ்டப்படுவார்கள் என்பதை நிச்சயமாக சொல்ல முடியாது. வேறு லக்னமாக இருந்து வலிமையான தசாபுத்தி நடப்பவர்கள் மிக பெரிய அளவிலே செல்வம் தொடும் செல்வாக்கோடும் செழிப்போடும் இருப்பவர்களை நாங்கள் அதிக அனுபவபூர்வமாக பார்த்து கொண்டு வருகிறோம். ஒரு மீனராசிக்கு கோச்சார பலன்களை மட்டும்தான் இப்பொழுது சொல்கிறோம். சொந்த ஜாதகம் வேறு மாதிரியாக இருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்பதும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகும்.
உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சுக்கிர பகவான். 3இலே குரு இருந்து 3ஆம் வீட்டு அதிபதி 11இலே இருந்து குரு பகவானுடைய பார்வை செய்வதால் இளையவர்கள் தம்பி தங்கைகள் மூலமாக முழு அளவு ஒத்துமையும் நண்பர்கள் மூலமாக முழு ஆதரவும் கிடைக்கும். பல வகையில் உங்களுக்கு பக்கத்துணையாக இளையவர்களும், அதாவது உடன்பிறப்புகளும் நண்பர்களும் பக்கத்துணையாக இருப்பார்கள். உங்களுக்கே உண்டான இயற்கையான தைரியத்தின் மூலமாகவும் ராசிநாதன் 3இலே இருப்பதினால் உங்களுக்கு முழு அளவிலே நம்பிக்கையோடு தைரியத்தோடு எடுத்து வைக்கின்ற காரியங்கள் மூலமாகவும் பெரிய அளவில் வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் செல்லும். துணிவால் எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்கள் தாங்கக்கூடிய அளவுக்கு தைரியமும் வீரியமும் கட்டாயம் இருக்கும் என்பது தெளிவாகும். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் புதனாகின்றார். அவர் 10இலே இருந்து ராசிநாதனுடைய குரு பகவானுடைய பார்வையை வாங்குகின்றார். உடன் சூரியனும் இருக்கின்றார். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். குறிப்பாக தாய்மாருடைய உடல் நலத்தில், உங்களுடைய தாயினுடைய உடல் நலத்தில் கூடுதலான உடல் நலத்தை கவனிக்க வேண்டும். இல்லையென்றால் தாயின் மூலமாக தேவையற்ற வீண் விரைய செலவுகளோ அல்லது வைத்திய செலவுகளோ வரலாம். கூடுமான அளவு தாயினுடைய பேச்சை கேட்டு நடப்பதும் அவர்கள் மறுத்து பேசாமல் அவர்களை நீங்கள் மனம் கோணாமல் நடந்து கொள்ள வேண்டும் என்பது தெளிவு. அதே வேளையில் படிக்கின்ற மாணவ மாணவிகள் ஏழரை சனி இருந்தாலும் குருவும் புதனும் சாதகமாக இருப்பதினால் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு தங்கு தடை இல்லாமல் தனது கல்வியில் முன்னேற்றங்கள் வரும். ஏழரை சனி இருப்பதினாலும் நாலாம் வீட்டிற்கு குரு பகவான் இருப்பதினாலும் பலருக்கு இடமாற்றங்கள் வரும். அது குடியிருப்பு மாற்றங்களோ அலுவலக மாற்றங்களோ ஏதோ ஒரு வகையில் வேலையில் மாற்றங்களோ இருக்கலாம். அந்த மாற்றங்களை நீங்கள் தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம். எதிர்காலத்தில் பெரிய அளவில் முன்னேற்றமாக அது மாறக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உங்களுக்கு உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம். 5இலே நீச்ச செவ்வாய் நீச்ச பங்கத்தோடு இருப்பதினால் 5ஆம் வீட்டின் மூலமாக பிள்ளைகளுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். 3 8 கூடிய சுக்கிரனுடைய பார்வையும் இருப்பதினால் பிள்ளைகள் மூலமாக சுப விரயங்கள் ஏற்படும். கூடுமான அளவு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிள்ளைகள் படிப்புக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். நீங்களும் தாராளமாக அனுப்பி வைக்கலாம். அவர்கள் வெற்றிகரமாக படித்துவிட்டோ அல்லது வேலையிலோ சம்பாதித்து கொண்டோ வருவார்கள். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 5ஆம் வீட்டிற்கு 11இலே இருந்து குரு பகவான் 5ஆம் வீட்டிற்கு 7ஐ பார்ப்பதனால் திருமணம், பிள்ளைகளுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற விஷயங்களும் கட்டாயம் நடக்கும். குறிப்பாக தங்குதடை இல்லாமல் திருமணம் நடப்பதற்கும் அவருடைய வாழ்வில் வளங்கள் வருவதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 6 கூடிய சூரிய பகவான் ஆகின்றார். 6ஆம் வீட்டதிபதி தனக்கு நாளிலேயும் ராசிக்கு 10லேயும் இருக்கின்றார். குரு பகவானுடைய பார்வையும் அவர் வாங்குவதனால் 6ஆம் வீட்டின் மூலமாக போட்டியோ போராமையோ இருந்தால் பெரிய அளவில் உங்களை பாதிக்காது ராசிநாதனுடைய பார்வையால். இருந்தாலும் 6ஆம் வீட்டை பாவகிரகம் சனியை பார்ப்பதினால் போட்டி பொறாமை வம்பு வழக்குகள் இருக்கத்தான் செய்யும். அதற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்காமல் விமர்சனம் செய்கின்றவர்கள் விமர்சனம் செய்து கொண்டே இருப்பார்கள். உங்களுடைய நேர்கொண்ட பாதையில் குறிப்பாக கூடுமான அளவுக்கு மீனராசிக்காரர்கள் நேர்மையானவர்கள், தெய்வ பக்தி நிறைந்தவர்கள், தர்மத்துடன் நடப்பவர்கள். உங்கள் இயற்கை சுபாவமான நேர்மையான குணத்தை கொண்டே உங்களுடைய பாதையில் நீங்கள் சென்று கொண்டு வந்தால் உங்கள் எதிரிகள் காணாமல் போவார்கள் என்பதே இயற்கை. அதனால் அவர்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மீனராசிக்கு 7ஆம் வீட்டு அதிபதி புதனாகின்றார். அவர் 9இல் இருக்கின்றார். 7இலே கேது சம்பந்தத்தோடு 7ஆம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்கின்றார். 7ஆம் வீட்டு அதிபதியும் குரு பகவான் பார்வை செய்வதால், களத்திரகாரன் சுக்கிரனையும் குரு பகவான் பார்வை செய்வதால் 7ஆம் வீடு வலிமை அடைகின்றது.
ராகு கேது சம்பந்தம் இருந்தாலும் பெரிய பாதிப்பு இருக்காது. இருந்தாலும் 7ஆம் வீட்டிற்கு 12 கூடியவரும் ராசிக்கு 6 கூடியவருடைய சூரியனுடன் சேர்ந்திருப்பதினால் கணவன் மனைவி வகையில் உங்கள் சொந்த ஜாதகத்தில் தசாபுத்தி 7ஆம் வீட்டிற்கு 6, 8, 12 நடந்தால் கணவன் வகையிலோ அல்லது மனைவி வகையிலோ தேவையற்ற வீண் விரைய செலவுகளோ அல்லது வைத்திய செலவுகளோ வரலாம். சாதகமாக இருந்தால் நிச்சயமாக சுப விரயங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை எந்த விதத்திலையும் பாதிக்காது. ஒருவரோடு அன்போடும் அரவணைப்போடு கட்டாயம் சுமூகமாக இருப்பீர்கள். காரணம் 7ஆம் வீட்டிற்கும் குரு பார்வை, 7ஆம் வீட்டு அதிபதிக்கும் குரு பார்வை, களத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுக்கும் குரு பார்வை, அதுவும் 7ஆம் வீட்டிலிருந்து 5இல் இருப்பதால் பல வகையான யோகங்களும் உண்டாகும். சொந்த ஜாதகம் சாதகமாக 7ஆம் வீட்டிற்கு இருந்தால் கணவன் மனைவிக்குள் பெரிய அதிர்ஷ்டங்கள், சொத்து சுகங்களை வாங்குவது, இன்ப சுற்றுலா செல்வது, திருமண முயற்சி வெற்றி அடைவது, பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு வருவது என்று பலவிதமான நன்மைகள் கட்டாயம் ஏதோ ஒரு வகையில் உங்களை அணைத்துக் கொள்ளும். ஒரு பக்கம் ராசியிலே ராகுக்கு அது சம்பந்தம், ஒரு பக்கம் விரயசனி இருந்தாலும் 7ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் வருவதற்கு கோச்சார கிரகங்கள் சாதகமாக இருப்பதினால் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் சாதனையை தொடரும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் சுக்கிரன் ஆகின்றார். அவர் தான் வீட்டிற்கு நாளிலிருந்து குரு பகவானுடைய பார்வையை வாங்குவதனால் 8ஆம் வீட்டின் மூலமாக பெரிய சங்கடங்கள் எதுவும் வராது. அதற்கு பதிலாக 2ஆம் வீட்டு அதிபதியை செவ்வாய் சுக்கிரனை 8ஆம் வீட்டு அதிபதியை பார்ப்பதினால் எதிர்பாராத தனப்பிராப்தியோ அதிர்ஷ்டங்களோ வருவதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். எதிர்பாராத மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஏதோ ஒரு வகையிலும் தழுவிக்கொள்வதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் செவ்வாய். அவர் 5இலே நீசபங்க ராஜயோகமாக இருக்கின்றார். 9இலே சூரியன் புதனுடன் குரு பார்வை 9ஆம் வீட்டிற்கு கிடைப்பதினால் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் தந்தையினுடைய அனுகிரகமும் பூரணமாக கிடைக்கும். அதே வேளையில் முன்னோர்கள் மூலமாக தந்தையின் உறவுகள் மூலமாக சுபவீரியங்களும் காத்திருக்கிறது என்பது தெளிவு. இருந்தாலும் தந்தை வகையில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். விட்டு கொடுத்து சென்றால் எந்த விதமான சங்கடங்கள் வராது என்பது தெளிவு. பலருக்கு ஆன்மீக சுற்றுலா பயணங்கள் ஏற்படும். அதன் மூலமாக சுபவீரியங்களும் ஏற்படும் என்பது தெளிவாக தெரிகின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். 10ஆம் வீட்டு அதிபதி 3இலே தனக்கு ஆறிலே இருப்பதினால் தனியார் உத்தியோகத்தில் இருப்பவர்களும் அரசாங்க பணியில் இருப்பவர்களும் கூடுதலான கவனத்துடன் தன் பணியை செய்ய வேண்டும். இல்லையென்றால் தேவையற்ற வீண் பழிகளும் தேவையற்ற பெயர் கெடுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. கடமையுடனும் தர்மத்துடனும் உங்களுடைய கடமையை கட்டாயம் செய்ய வேண்டும் என்பதே 10ஆம் வீடும் 10ஆம் வீட்டு அதிபதியும் காட்டுகின்ற விஷயங்களாகும். அதே வேளையில் சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை உங்களுடைய தொழில் நிறுவனத்தின் மூலமாக உங்களுடைய நம்பிக்கை உரியவர்களை மட்டும் முழுமையாக நம்பிவிடாமல் நீங்களே நேரடியாக உங்கள் தொழிலை பார்க்க வேண்டும். இல்லையென்றால் பல சில தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாக இருக்கின்றது. உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் சனி பகவான். அவர் 12இல் இருக்கின்றார். 11ஆம் வீட்டை குரு பகவானும் 11இல் இருக்கக்கூடிய சுக்கிரனையும் செவ்வாயும் குருவும் பார்ப்பதினால் மூத்த சகோதர ஸ்தானம் வலிமை பெறுகின்றது. அதனால் மூத்த சகோதர சகோதரர்கள் மூலமாக பலவிதமான ஆதாயங்களும் நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களுடைய ஆதரவும் கிடைக்கும். நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. அதன் மூலமாக பலவிதமான நன்மைகளும் ஆதாயங்களும் வரலாம். அது நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையை பொறுத்த விஷயமாக கட்டாயம் அமையும் என்பது தெளிவு. அண்ணன் அக்காவினுடைய வாழ்க்கையில் வளங்களும் வசந்தங்களும் வருவதற்கு இந்த மாதம் கூடுதலாகவே வாய்ப்புகள் உள்ளன.
உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் சனி பகவான். அவரை 8ஆம் பார்வையாக செவ்வாய் பார்ப்பதினால் இரவு பயணங்களை தவிர்க்கவும், உடல் நலத்தில் கூடுதலான அக்கறை செலுத்தவும், வண்டி வாகனங்கள் செல்லும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது தெளிவு. தேவையற்ற பயணங்களும் தேவையற்ற செலவுகளும் வருவதால் மிக மிக பண விஷயத்தில் சிக்கனத்தை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் என்பது 12ஆம் வீட்டு பலன்களும் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். நன்றி, வணக்கம். இப்போது நாம் december மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். மீனராசிக்காரர்கள் ஜென்மசனி வர இருக்கிறது. ஆஞ்சநேயர் சுவாமியும் விநாயகர் பெருமானையும் தவறாமல் வழிபடுங்கள். முடிந்தவர்கள் ஒருமுறை திருக்கொள்ளிக்காடுக்கும் பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயிலுக்கும் சென்று வருவது எல்லா விதமான மேன்மைகளை தரும். இந்த தெய்வ வழிபாட்டினை வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் மேலே சொன்ன அத்தனை தெய்வ வழிபாட்டுகளையும் நீங்கள் அங்கிருந்தபடியே தெய்வ உருவ படத்தை வைத்து வணங்கினால் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். மிக விரைவிலே ஜனவரி மாத 2025 புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு பலன்களை சொல்ல உள்ளோம். மிக விரைவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.